மண் வளமே மக்கள் நலம் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கன்னியாகுமரியில் இருந்து தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஒரு பேனரை போட்டு கட்சிக்காரன் ஒரு பையன் கூட இங்கே இல்லை, மொத்தமாக கன்னியாகுமரியில் ஊற்றி மூடிட்டாங்களா நாம் தமிழர் கட்சியை அப்படின்ட்டு எல்லாரும் கேலி கிண்டல்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு பதில் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. நாம் தமிழர் கட்சி வந்து 13 வருடங்களுக்கு மேலாக இங்கே அரசியலில் பயணிச்சுட்டு இருக்காங்க. அதற்கு முன்னாடியும் இயக்கத்தின் ரீதியாக அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய தலைவர் ஆதரித்து பேசியிருக்காரு. நம்புறவங்க நம்புறோம், நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து தேடி பார்த்தீங்கனாலே கிடச்சிடும். இது வந்து கம்ப்யூட்டர் காலம், நீங்கள் ரொம்ப இலகுவாக யூடியூப்பில் தட்டினாலோ கூகுளில் தட்டினாலோ உங்களுக்கான அந்த விளக்கத்தை அவங்களே கொடுத்துருவாங்க. அத்தனை வருடங்களாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய பாதனையில் பயணிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து 13 வருடங்களுக்கு மேலாக பயணித்து கொண்டு வருகிறார். இப்பொழுது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாரிடமும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அதை விட மிக முக்கியமான விஷயம், நாம் தமிழர் கட்சியில் வரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இனத்திற்காக நின்றால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கட்சிக்கு வாங்க, பணத்திற்காக வருகிறீர்கள் என்றால் நீங்கள் வர தேவையில்ல, உங்களுக்காக இந்த கட்சி நடத்தலை, அதுக்கு நிறைய கட்சி கிடக்குது, அந்த கட்சியில் போய் சேர்ந்துக்கங்க அப்படின்னு மேடைக்கு மேடை அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை வலியுறுத்தியிருக்காரு. இதையெல்லாம் மீறி தான் உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில் நடந்திருக்கு. அது வந்து தொடர்ச்சியாக எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான், நாம் தமிழர் கட்சிக்கு புதிதல்ல. உட்கட்சி பூசல் வர அளவுக்கு நாம் தமிழர் கட்சி பெரியதாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நாங்கள் பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சியில் உட்கட்சி பூசல் சம்மந்தமாக ஒவ்வொரு மாவட்டங்களில் பிரச்சனைகள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கன்னியாகுமரியில் ரொம்ப அதிகமாகவே காணப்பட்டது. அதற்கு தீர்வு தரும் வகையிலும் 2024ஆம் ஆண்டு இந்த தேர்தலுக்காக வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் களப்பணியில் இறங்கியிருக்காரு. நம்ம எப்படி இந்த வேலைகளை செய்யலாம்னு சொல்லிட்டு அதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி தொடங்கி அனைத்து இடங்களும் செல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒரு புகைப்படத்தை போட்டு அந்த பேனரில் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க லூசு பசங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, ஆனால் கொள்கை ரீதியாக கொள்கை பிடிப்போட ஒரு பைசா கொடுக்காம அங்கே இருக்க கூட்டங்களில் ஏதாவது ஒரு 10% திராவிட கட்சிகளால் கூட்ட முடியுமான்னு கேள்வி கேட்டால் மூஞ்ச மூடிட்டு ஓடிடுவாங்க. இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மீது இந்த மாதிரியான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. விமர்சனங்கள் என்பது வெறும் சொற்கள் அப்படின்னு பார்க்குறதால இந்த விஷயத்தை இதோட கடந்து போகிறோம். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத இதன் மூலயமா தெளிவுபடுத்தியிருக்கோம். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய பாதையில் வந்து தொடர்ச்சியாக பயணிச்சிட்ருக்கு. உங்களால் முடிந்த அளவுக்கு இன்னும் அவதூறுகளை பரப்புங்கள். அது வந்து தமிழ் தேசியம் வளர்வதற்காகவும் அண்ணன் சீமான் அவர்களின் வளர்ச்சிக்கு ஒரு பெரும் பங்கு வகிக்கும் அப்படிங்கிறத இதன் மூலயமாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.